பல துரோகங்களை அனுபவிச்சு சூழ்நிலை கூட எதிரியாகி பல அவமானங்களை சந்திச்சு உதவி செய்யக்கூட ஆள் இல்லாமல் தன்னையும் தன்னோட நம்பிக்கையும் முயற்சியையும் மட்டுமே நம்பி ஓடிக்கிட்டு இருக்கிறவனோட மனசுல என்ன தெரியுமா இருக்கும்? நானும் ஒரு நாள் ஜெயிச்சு காட்டுவேன்.
உங்களை விளக்குன இடத்துல இருந்தோம், தள்ளிவிட்ட இடத்துல இருந்தோம், ஒதுக்குன இடத்துல இருந்தோம், அல்லது ஒரு மனுஷனாவோ மனுஷியாக கூட நினச்சி பார்க்காத இடத்துல இருந்தோம் நீங்களா விலகி வராத வர அவமானன்ற வலைக்குள்ள நீங்கள் சிக்கிக்கிட்டே தான் இருப்பீங்க.
என்னை யாரும் மதிக்கலை, எனக்குன்னு யாரும் இல்லை, நான் சரியாக படிக்காமல் விட்டுட்டேன், நான் நம்பினவங்க எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு நேற்று நைட்டு யோசிச்சிட்டே தூங்குனீங்களா? அதெல்லாம் நேத்தோடு முடிஞ்சு போன விஷயங்கள். இப்போ இந்த நிமிஷம் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை மாறும். நம்புங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் உங்கள் நல்ல மனசுக்கு. நீங்கள் என்னை வெறுக்கிறதா இருந்தால் வெறுப்பை மட்டுமே முழுசாக தாங்க. தயவு செஞ்சு அதில் கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் பாசம்னு எல்லாத்தையும் கலந்து கலந்து கொடுக்காதீங்க. எனக்கு எது உண்மை பொய்ன்னு தெரியாமல் நான் தவிக்க வேண்டியதாக இருக்குது.
சந்தோஷமும் நிம்மதியும் தெருவில் விழுந்து கிடந்த காசு மாதிரி. எடுத்தவன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். தொலைச்சவன் தான் தொலைச்சதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுது மடிஞ்சுக்கிட்டு இருப்பான்.
போகிற போக்கில் சில விஷயங்களை கடந்து போயிடணும், பல விஷயங்களை மறந்து போயிடணும். அப்போ தான் மிச்சம் உள்ள வாழ்க்கை முழுசும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நம்மளால் வாழ முடியும். நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட மட்டும் நம்ம உண்மையாக இருந்தால் போதுங்க. அதை விட்டுட்டு நம்ம எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும், எல்லாரும் நம்மளை நேசிக்கணும், எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும்னு நம்ம எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்மளால் நல்லவனாக வாழ முடியல, நடிக்க தான் முடியுது.
நம்ம லைஃப்பில் நம்ம சில விஷயங்களை மறந்தே ஆகணும். அப்படி மறக்கிறது கூட ஒரு வகையில் சுதந்திரம்தான். எப்போ மறக்க வேண்டிய ஒருத்தவங்களையோ அல்லது ஒரு விஷயத்தை பற்றியோ நினச்சிக்கிட்டே இருக்கமோ அது கூட ஒரு வகையான சந்திப்பு தான்.